Modi அரசு என்ன சொல்லுதுன்னா, ஆங்கிலம் என்பது காலனிய மொழியாக இருக்குது, அந்நிய மொழியாக இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கைவிட்டு இந்தியாவினுடைய மொழியாக இருக்கக்கூடிய இந்தியை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆங்கிலம் என்பது ஆங்கில அரசோடு சேர்ந்து நமக்கு திணிக்கப்படும் என்றால் அது ஒரு ஆதிக்க மொழியாக நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து இங்கே இங்கிலாந்தினுடைய ஆட்சி இல்லை. அதனால் அந்த மொழியின் மூலமாக எங்கள் மீது எந்த விதமான அதிகாரத்தையும் ஆங்கிலம் செலுத்திவிட முடியாது. ஆனால் இந்தி மொழி பேசுகின்ற வட மாநிலங்கள் எங்கள் மீது அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அந்த அதிகாரத்தை செலுத்துகின்ற, ஆதிக்கத்தை செலுத்துகின்ற அந்த மக்களினுடைய மொழியை நாங்கள் கற்றுக்கொண்டால் இந்தி பேசுகின்ற மக்களுக்கு நாங்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறி போய்விடுவோம். ஆகவே இந்தி மொழி என்பது ஒரு அரசு அதிகாரத்தோடு தொடர்புடைய மொழியாக இந்தியாவில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. தமிழும் இதர இந்தியாவினுடைய மொழிகளும் இந்திக்கு நிகரான மொழிகள் தான். அதிகாரத்திலும் அறிவியலிலும் கல்வியிலும் எந்த வகையிலும் சளைக்காத ஒரு மொழிகளாக இந்த மொழிகள் எல்லாம் இருக்கின்றன. அப்படியான ஒரு சூழலிலே இங்கே ஜனநாயக வெறுப்போடு பாரதிய ஜனதா கட்சி நம் மீது மொழியை திணித்து நம் மாணவர்களினுடைய எதிர்காலத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு நடத்தி கொண்டிருக்கிறது. பிற மாநிலங்கள் இது குறித்து முடிவெடுத்து ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்கின்ற சூழல் உருவாகியிருக்கிறது. இது போன்ற ஒரு நெருக்கடியான சூழலை நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பார்த்திருக்கின்றோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் எதிர்கொண்டிருக்கின்றோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எதிர்கொண்டிருக்கின்றோம், ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையின் கா சமயத்தில் கூட இது போன்ற ஒரு நெருக்கடியை நாம் எதிர்கொண்டோம். ஆக தமிழர்களுக்கு இது போன்ற நெருக்கடி எதிர்கொள்வது என்பது புதிய விஷயம் அல்ல. இது காலந்தோறும் நாம் இது போன்ற நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கின்றோம். இப்படியான ஒரு நெருக்கடி எதிர்கொள்வதற்கான காரணம் நாம் நீண்ட நெடிய பாரம்பரியத்தை கொண்டிருக்கின்றோம். நமக்கென்று எழுதப்பட்ட வரலாறே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான ஆண்டுகளை கொண்ட வரலாறு நமக்கு இருக்கிறது. கல்வெட்டுகளாக, சுவடிகளாக, செப்பு பட்டயமாக நமக்கு வந்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக வரலாறு நமக்கு இருக்கிறது. இப்ப இந்தியாவினுடைய மூத்த நாகரிகமாக, உலகினுடைய மூத்த நாகரிகங்களுக்குள் ஒன்றாக தமிழருடைய நாகரிகம் இருப்பதை இரும்பு காலம், தமிழர்களுடைய இரும்பு காலம் அறிவித்திருக்கிறது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து நாம் வந்திருக்கிறோம். நாம் இந்த மண்ணிலே இந்த மண்ணை பண்படுத்தி இந்த மண் மக்கள் வாழ்வதற்குரிய ஒரு நிலமாக மாற்றிய ஒரு பழம்பெரும் வரலாறுக்கு சொந்தக்காரங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு வரலாறை நாங்கள் ஒரு மாநாட்டின் மூலமாக மிக விரிவாக எடுத்துரைக்க விரும்புகின்றோம். அவ்வாறான ஒரு முயற்சியிலே நாளையிலிருந்து இரண்டு நாட்கள் தமிழ் தேசிய பெருவிழா என்கின்ற இரண்டாவது மாநாட்டை நாங்கள் தமிழ்நாட்டில் நடத்துகின்றோம். தமிழர்களுடைய வரலாறு சங்க காலத்திலிருந்து அவர்கள் ஆட்சி அதிகாரம் எப்படி இருந்தது, அதற்கடுத்து வந்த களப்பிரர்கள், பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் என்று பல அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்த பொழுது எப்படி தமிழ்ச் சமூகம் தன்னை வளர்த்து கொண்டது, எப்படி தமிழ்ச் சமூகம் சிக்கலை எதிர்கொண்டது, நெருக்கடிகளை எவ்வாறு அது கையாண்டது என்பது குறித்தான விவரங்களை, வரலாற்று விவரங்களை அறிஞர் பெருமக்கள் நமக்கு எடுத்துரைக்க இருக்கிறார்கள். இந்த அறிஞர்கள் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஐம்பது ஆண்டு காலமாக பல்வேறு துறைகளில் பணியாற்றி வரக்கூடியவர்கள், ஆய்வு செய்து வரக்கூடியவர்கள். வரலாற்றுத்துறை, தொல்லியல் துறை, மொழியியல் துறை, அரசியல் துறை என்று பல்வேறு துறைகளிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆய்வு செய்த அறிஞர்கள் தமிழர்களுடைய இந்த வரலாறை எடுத்துரைக்க இந்த மாநாடு ஒரு அருமையான, ஒரு அற்புதமான ஒரு மாநாடாக அமைந்திருக்கிறது. கடந்த ஆண்டும் இது போன்ற மாநாட்டை நடத்தினோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இரண்டாம் அறிவர் மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். இந்த மாநாடு மூன்று தலைப்புகளோடு நமக்கு இருக்கிறது. ஒன்று நமது அரசியல் வரலாறு, இன்னொன்று நம்முடைய பண்பாடு. தமிழர்களுடைய பண்பாடு என்பது ஒரு நீண்ட பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறது. தமிழருடைய பண்பாடு இந்த நிலத்தோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு திணையோடு சேர்ந்த வாழ்வியல் முறை இருக்கிறது. இன்றைக்கும் அந்த வாழ்வியல் முறை நமக்கு தொடர்ந்து வருகிறது. இன்றைக்கும் அந்த வாழ்க்கை முறை நமக்கு இருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு குறைவில்லாத இந்த பண்பாட்டு வரலாறை அறிஞர்கள் எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளக்கூடிய இன்னொரு பிரச்சனை பார்த்தோம்னா, திருப்பரங்குன்றத்தில் முருகனை பாதுகாப்போம் என்று சொல்லி ஒரு கலவர கூட்டம் இறங்கியிருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். தமிழர்களுடைய திணையாகிய குறிஞ்சி திணையினுடைய தெய்வம் முருகன். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த நிலப்பரப்பும், அதில் வேட்டையாடுவது என்பது தொழிலாக இருக்கிறது. வேட்டை தொழில் செய்யக்கூடிய மனிதன்தான் ஆதி மனிதன் என்று உலக வரலாறுகள் சொல்கின்றன. அப்படியான ஒரு மூத்த குடியாக இருக்கக்கூடிய தமிழ் குடியிலே முருகன் தெய்வமாக வணங்கப்பட்டார். அந்த முருகனை இன்றைக்கு பாதுகாப்பதாக இவர்கள் வடநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய சங்கிகள் நமக்கு இங்கே கலவரத்தை மூட்டுகின்ற வகையிலே இஸ்லாமியர்களுக்கும் இங்கே நமதுக்கு மக்களுக்குமான நமது இந்த முருக வழிபாட்டை மேற்கொண்ட மக்களுக்குமான ஒரு முரண்பாட்டை வளர்த்துவதற்காக முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இந்த மண் பல்வேறு சமயங்களை அரவணைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சமணம், பௌத்தம், ஆசீவகம் என்பதுதான் நமது மரபாக நமக்கு இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு சம சம இந்த இந்த சமண பௌத்த மரபுகளுக்கு பிறகு சைவமும் வைணவமும் வந்திருக்கிறது, கிறிஸ்தவமும் இஸ்லாமும் வந்திருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் எதிரான ஒரு மதமாக இந்த மண்ணிற்கு எதிரான மரபுகளோடு வைதிக மதமும் வந்திருக்கிறது. அப்படியாக இருக்கக்கூடிய வரலாறை நமக்கு சொல்லுவதற்கும் அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு பெரிய ஒரு மாநாடு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக நடக்க வேண்டிய தேவை இருந்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே வந்து இந்த வாட்ஸ்அப் வரலாறுகளை பேசக்கூடிய போலி தமிழ் தேசிய கூட்டமும் வாட்ஸ்அப்புகள் வழியாக பொய்களை பரப்பக்கூடிய இந்துத்துவ அமைப்புகளுக்கும் பதில் சொல்லும் விதமாக இந்த அறிஞர் மாநாட்டை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஒரு புறத்தில் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும், மறுபுறத்திலே பொய்களை மறுப்பதற்கான அறிவு நமக்கும் தெளிவும் நமக்கு வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே தமிழர்களுடைய உயர்வுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த மூன்று மிக முக்கியமான ஆளுமைகளாக இருக்கக்கூடிய ஐயா வெள்ளையன் அவர்கள், தோழர் எஸ் எம் பார்க்கர் அவர்கள் மற்றும் தோழர் சந்திரபோஸ் அவர்கள், இந்த மூன்று மிக பெரும் ஆளுமைகள் கடந்த நாற்பது ஆண்டுகள், குறைந்தபட்சம் நாற்பது ஐம்பது ஆண்டுகள் தமிழினத்தினுடைய உயர்வுக்காகவும் தமிழ்நாட்டிலே ஒரு சமத்துவம் நிகழ்வதற்கு நிலவுவதற்காகவும் தொடர்ச்சியாக போராடி வந்தவர்கள். அவர்களுக்கு நாங்கள் அருந்திரள் தமிழர் என்ற ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்குவதிலே நாங்கள் பெரிய மகிழ்ச்சி கொள்கின்றோம். அப்படியான அறிஞர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு ஒட்டுமொத்த தமிழினமும் இந்த விருது நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்றைய சமகால சிக்கல்களாக இருக்கக்கூடிய கல்வி உரிமை, சூழலியல் உரிமை, சாதி மறுப்பு, தமிழ்மொழி உரிமை மற்றும் மனித உரிமை ஆகிய தளங்களில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் மற்றும் கல்வியாளர் தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர் தோழர் ஹென்றி டிஃபேன் அவர்கள் மற்றும் தமிழ்மொழி கல்விக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சின்னப்ப தமிழர் அவர்கள் மற்றும் சாதி ஒழிப்பு களத்திலே தொடர்ச்சியாக பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஜெயராணி அவர்கள், இவர்களுக்கு நாங்கள் தமிழ் கனலி என்ற ஒரு செயல்பாட்டாளர் விருதை வழங்குகின்றோம். இங்கே தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை அடையாளப்படுத்துகின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த விருதுகளை நாங்கள் வழங்குகின்றோம். இது நாங்கள் களத்திலே இவர்களோடு சேர்ந்தும் வேலை செய்திருக்கின்றோம். இவர்களது ஆதரவையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம், இவர்களது வழிகாட்டுதலையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆகவே இவர்களுக்கு நாங்கள் மரியாதை செலுத்துவது என்பதும் நன்றி தெரிவிப்பதும் என்பதும் இந்த தமிழ் சமூகம் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும், முன்னகர வேண்டும் என்கின்ற பெருவிருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த விருது நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்திருக்கின்றோம். இந்த விருது நிகழ்ச்சியை கூட இளையோர்கள், இளைஞர்கள் அவர்களுடைய கலை பண்பாட்டு வாழ்த்துதலோடு இந்த நிகழ்வை நாங்கள் நடத்துகின்றோம். இன்றைய இளைஞர்கள், இளம் தலைமுறையை சார்ந்த பாடகர்கள், கலைஞர்கள் அவர்களது நிகழ்ச்சியோடு சேர்த்து தான் இந்த விருது நிகழ்ச்சி என்பது சைதாப்பேட்டையிலே காரணீஸ்வரர் கோயில் அருகில் இருக்கக்கூடிய சைதை தேரடி திடலிலே, குறிப்பாக சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தினுடைய அருகில் இந்த கலை நிகழ்வும் விருது நிகழ்வும் நடக்க இருக்கின்றன. ஆக தமிழ் தேசிய பெருவிழாங்கிறது மூன்று பெரும் நிகழ்வுகளை கொண்டது. ஒன்று அறிஞர்களுடைய மாநாடு, அது இரண்டு நாள் நடக்கிறது. மார்ச் பதினைந்து காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மார்ச் பதினாறாம் தேதி வரை இந்த அறிஞருடைய மாநாடு நடக்கிறது. அந்த மார்ச் பதினாறாம் தேதி இறுதி நிகழ்வாக விருது நிகழ்வும், அந்த விருதளிக்கக்கூடிய நிகழ்வு ஒரு கலை நிகழ்வாக காந்தல் கலை விழா என்கின்ற பெயரில் இளைஞர்களுடைய கலை நிகழ்வாகவும் நடக்க இருக்கின்றது. மூன்று பெரும் நிகழ்வுகளாக இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வை ஐயா வைகோ அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். விஐடியினுடைய வேந்தர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்கள் இந்த தொடக்க நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்கிறார்கள். மூத்த வழக்கறிஞர், மாநிலங்களவை உறுப்பினர் தோழர் என் ஆர் இளங்கோ அவர்கள் இந்த அமர்வை தொடங்கி வைக்கிறார்கள். மற்றும் பிற்பகல் அமர்வை மரியாதைக்குரிய தோழர் முத்தரசன் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். மாலை அமர்வை மரியாதைக்குரிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை மார்ச் பதினாறாம் தேதி காலை அமர்வை மரியாதைக்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் தோழர் ஜவாஹிருல்லா அவர்களும் தொடங்கி வைக்கிறார்கள். பிற்பகல் நிகழ்வை மரியாதைக்குரிய தோழர் நெல்லை முபாரக் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். மாலை விருது நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக பல்வேறு தோழமை அமைப்புகளுடைய தலைவர்களும் மற்றும் கலையுலகத்தைச் சார்ந்த நடிகர் நாசர் அவர்களும் நடிகர் இளவரசு அவர்களும் பங்கேற்கிறார்கள். ஆக தமிழினத்தினுடைய, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய முக்கியமான ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள், கலையுலக ஆளுமைகள், அறிவியல் ஆளுமைகள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்வாக இந்த தமிழ் தேசிய கலை விழா நிகழ்கிறது. இப்படியான ஒரு நிகழ்வை முன்னெடுப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த நிகழ்விலே அனைவரும் பங்கெடுத்து இந்த தமிழர்களுடைய வரலாறு குறித்தும், தமிழருடைய பண்பாடு குறித்தும், தமிழருடைய சமய நம்பிக்கைகள் குறித்தும், தமிழினத்திற்காக பங்களித்த அறிஞர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய அந்த விருது விழாவிலும், இளையோர்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த கலை நிகழ்ச்சியிலும் நீங்கள் பெருந்திரளாக பங்கெடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் ஊடகத்தின் வாயிலாக மே பதினேழு இயக்கம் முன்வைப்பதிலே நாங்கள் மரியாதை கொள்கின்றோம். நாங்கள் பெரும் மதி நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இந்த நிகழ்வு சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பி கே எம் மஹால் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பி கே எம் மஹால் என்பது சைதாப்பேட்டையிலே இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய சொல்லப்படக்கூடிய பகுதியில் இந்த மண்டபம், இந்த அரங்கு அமைந்திருக்கிறது. அந்த அரங்கத்திலே இந்த நிகழ்வு நடக்கிறது. விருது விழாவும் கலை நிகழ்ச்சியும் பொது பொதுவெளியிலே சைதாப்பேட்டையினுடைய ரயில் நிலையம் அருகிலே பொதுவெளியிலே பொது மேடையில் நடக்க இருக்கிறது. ஆகவே இரண்டு பெரும் நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் பங்கேற்க வர வேண்டும் என்று ஊடக நண்பர்களையும் தமிழின பெருமக்களையும் தமிழ் தேசிய ஆர்வலர்களையும் முற்போக்கு இயக்கங்களையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். அனைவருக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களும்.
ஏதாவது கேள்வி ஏதாவது இருக்குங்களா?
அமைச்சர்களோட பிள்ளைகள் மட்டும் மூணு மொழி படிக்கிறாங்க. அரசு பள்ளி மாணவர்களும் ஏழை மாநில மாணவர்களும் படிக்கிறதுக்காக நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரோம். நாங்கள் மூணாவது மொழியாக இந்தியை தான் எடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஆனால் வந்து இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு ஏன் வந்து இந்த திட்டம் வந்து வேணாம்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லுதுன்ட்டு பாஜக தலைவர்.
அதாவதுங்க, நாங்கள் இந்தி திணிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபி எல்லா திட்டங்களுக்கும் ஒன்றிய அரசு எல்லா திட்டங்களுக்கும் இந்தியில தான் வச்சிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மோடி வந்து இந்த கடந்த பத்தாண்டுகளாக மன் கி பாத்னு பேசுகிறார் ரேடியோவில். அவர் இந்தியில தானே பேசுகிறாரு, அதுக்கு பிறகு தானே வேற மொழியில மொழிபெயர்க்கிறீங்க. அப்போ இந்தியை தான் முதன்மை மொழியாக எல்லா இடத்துலையும் முன் வச்சிருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களுடைய செல்பேசியிலிருந்து அத்தனை துறைகளிலும் இந்தியில் தான் செய்தி வருகிறது. விமானத்தில் செய்தியில் தான் நீங்கள் விமான இந்தியில் தான் செய்தி தெரிவிக்கிறீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே இந்தி தெரிவித்து நாங்கள் எல்லா மொழியும் வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லி யாரை காது குத்துறாரு அவர்? அதனால எங்களுக்கு என்ன மொழி தேவை? இது வந்து அமைச்சர் சம்பந்தப்பட்டதல்ல. அமைச்சர் என்று ஒன் ஒருவரோ சட்டசபை என்று ஒன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு நிலை கொண்டு விட்டது. இங்கே தமிழ்நாடு இந்தியா என்ற ஒன்று வருவதற்கு முன்பாகவே இங்கே இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது முதன்மை பெற்ற போராட்டமாக மாறிவிட்டது. அதனால எங்களுக்கு இந்தி என்பது தேவையில்லை என்பது தமிழ்நாட்டினுடைய முழக்கம். அந்த கோரிக்கையை திமுக ஆதரிக்கிறது என்கின்ற வகையில் தான் அதை நாங்கள் பார்க்கிறோமே ஒழிய, இது தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையை ஒழிய ஒரு தனிப்பட்ட கட்சியின் கோரிக்கை அல்ல. மக்களினுடைய கோரிக்கையை திமுகவும் அதிமுகவும் இதர கட்சிகளும் பிரதிபலிக்கிறார்கள். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அந்த கொள்கையை வலுவாக முன்வைக்கிறார்கள் என்கின்ற அளவில் தான் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
மகாராஷ்டிராவில் ஒரு ஏர்டெல் ஷோரூமில் மராத்தியில் பேச சொல்லி கட்டாயப்படுத்துகிற ஒரு வீடியோ பொதுவெளியில் வந்தது. அதை தொடர்ந்து அண்டை மாநிலமான கர்நாடகாவிலையும் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து யாருக்குமே வந்து கன்னடா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வெடிக்குது. இதெல்லாம் வந்து எதனுடைய எதிரொலியாக இருக்கும்?
இல்லைங்க, அடிப்படையில் எல்லா மாநிலத்திலும் இன்றைக்கு மொழி உணர்வு வந்திருக்குது. எல்லாருக்குமே வந்து தங்களோட அடையாளம் குறித்தான தெளிவு வந்திருக்கிறது. இங்கே வந்து அவரவர் மொழி அவரவருக்கு வளர்ச்சிக்கும் வாய்ப்புக்கும் கல்விக்கும் முதன்மையானதாக இருந்திருக்கு. ம கர்நாடகத்தில் கன்னட மொழியில் படிச்சிருக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் மராத்தி மொழியில் படிக்கிறாங்க, ஆந்திராவில் தெலுங்கு மொழியில் அவர்கள் படிக்கும் பொழுது அவர்கள் அந்த மொழி உணர்வு இருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஊரில் நம்ம நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவன ஒரு ஒரு கடையிலையோ அல்லது ஒரு அரசு நிறுவனத்திலேயோ வேறு மொழியில் பேசுன்னு சொல்லி நம்மளை சொன்னால் அது நம்ம சுயமரியாதை உணர்ச்சிக்கு விடுக்கப்படுகின்ற சவால். அந்த அடிப்படையிலே அந்த மக்கள், மராத்திய மக்களும் கன்னட மக்களும் தங்கள் மொழி உரிமைக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்திருப்பது என்பது வரவேற்புக்குரியது. இந்தியாவிலே இந்தி தேசிய மொழியாக இங்கே நம் மீது திணிக்கப்படுவதில் எந்த இடத்திலும் எந்த மக்களும் அனுமதிக்க மாட்டார் என்பது இப்போ வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த போராட்டம் விரிவடையும். இது வந்து தேவையில்லாமல் பாரதிய ஜனதா கட்சி இந்த மக்களை அவமானப்படுத்துவதாக இந்த இந்தியை திணிக்கின்ற வேலையை செய்கிறார்கள். நிச்சயமாக அவர் அதற்கான பதிலடி எதிர்கொள்வார்கள்.
நன்றி. அதே மாதிரி இந்த இந்த அழைப்பிதழ் நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இந்த அழைப்பிதழ் வந்து அஹ், தமிழர்களுடைய இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகால வரலாறை வெளிப்படுத்துகின்ற விதமாக இந்த அழைப்பிதழ் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய தலைப்புகள் கிட்டத்தட்ட பதினெட்டு தலைப்புகளில் உரையாற்றுகிறார்கள். அறிஞர்கள் வர்றாங்க, மூத்த அறிஞர்கள் அவர்கள் எல்லாருமே. ஆகவே இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.